விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்க ஆசை சீரியல் உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எனக்குமே ஃபேவரட்டான சீரியல் தான். அடுத்து அப்கமிங் எபிசோட்ல என்னதான் நடந்திருக்குன்னு பார்க்கலாமா? முத்துவின் நண்பர் ஒருத்தர் அவங்களோட அண்ணாட கல்யாண பத்திரிகையை கொண்டுட்டு வீட்டுக்கு வராரு. அப்போது முத்து பேசி கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு நடந்த திடீர் கல்யாணத்தை பத்தி ரொம்பவே சலிப்பா சொல்றாரு. அதாவது அண்ணன் கல்யாணத்தில் ஏற்பட்ட குளறுபடியால் தான் தான் மாட்டிக்கொண்டதாக சொல்கிறாரு. இதை கேட்ட மீனா அப்படியே முகமெல்லாம் வாடி போயிட்டு அப்படியே நிக்கிறாங்க. ஆனால் முத்து அந்த அர்த்தத்துல சொல்லாம யதார்த்தமா மனோஜ நக்கல் அடிக்கும் விதமாகத்தான் பேசினார். இதை புரிந்து கொள்ளாத மீனா ரொம்பவே கடுப்பாயிட்டாங்க. போதாததுக்கு இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த விஜயாவும் ரோஹிணியும் சேர்ந்து மீனாவை நக்கலா பார்த்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே கடுப்பான மீனா யாருக்குமே சமைக்க முடியாது, யாருக்கு சாப்பிடணுமோ அவர்களே சமைத்து சாப்பிடுங்கள்னு கோபமா பேசிடுறாங்க. நான் எதற்கு சமைக்கணும், என்னால எல்லாம் சமைக்க முடியாது, இனி நான் யாருக்காகவும் சமைக்க முடியாதுன்னு முடிவா சொல்லிட்டாங்க. அதுதான் என்னோட முடிவுன்னு சொல்லிட்டாங்க. இதை கேட்ட அதிர்ச்சியான ஒட்டுமொத்த குடும்பமும் திகச்சு போய் நிற்கிறாங்க. பிறகு ஸ்ருதி என்னாச்சு மீனான்னு கேட்குறாங்க. அதற்கு மீனா மனசு சரியில்லை, அதனால தான் சமைக்க முடியலைன்னு சொல்றாங்க. உடனே ஸ்ருதி சரி நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அடுத்து மனோஜ் வழக்கம் போல நான் ஒரு பிஸ்னஸ்மேன், எனக்கு கரெக்டான நேரத்தில் எல்லாம் நடந்தாகணும்னு சொல்றாரு. நீங்க சமைக்க முடியலைன்னா முன்னாடியே சொன்னா நாங்க அதுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணிருப்போம்னு சொல்லி ரோஹிணி மற்றும் மனோஜ் ஆகிய இருவருமே மீனா கிட்ட சண்டை போடுறாங்க. உடனே விஜயா கோவப்பட்டு மீனாவை திட்ட ஆரம்பிக்கின்றாங்க. ஆனா மீனா விஜயாவிடம் கட் அண்ட் ரைட்டா பேசி முடியவே முடியாதுன்னு சொல்றாங்க. இதையெல்லாம் பார்த்த முத்து என்ன ஆச்சுன்னு கேட்கும் பொழுது நீங்க உங்க நண்பர்கிட்ட என்ன சொன்னீங்க, அப்படி கல்யாணம் பண்ணி அந்த அளவுக்கு டார்ச்சரை அனுபவிக்கிறீங்களா, அப்படித்தானே பேசுனீங்கன்னு சொல்றாரு. அதே மாதிரி இப்போ என்னால எப்படி சகஜமா சமைக்க முடியும்னு முத்துக்கிட்ட கேட்டு சண்டை போடுறாங்க. கடைசி வரை முத்து மீனாவுக்கு மட்டும் குடைச்சல் கொடுத்திருந்த நாடகத்தை உருட்டி கொண்டு வர்றாங்க. ரோஹிணி பற்றிய எந்த ஒரு விஷயமும் வராம அவர் நினைத்தபடி ஒவ்வொரு காரியங்களிலும் ஜெயித்து கொண்டே வராரு. அந்த வகையில தற்போது இந்த நாடகத்தை பார்ப்பதற்கு சுவாரஸ்யமே இல்லை என்று சொல்வதற்கு ஏற்ப அப்பப்போது கதைக்களமும் நகர்ந்துகிட்டு தான் இருக்கு. அடுத்த எபிசோட்ல என்ன நடக்குன்னு நாளைக்கு நம்ம பார்க்கலாம்.